திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மின்னூர் கிராமத்தில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வரும் நிலையில், இந்த அரசு மதுபான கடைக்கு வரும் குடிமகன்கள் மதுபானங்களை குடித்துவிட்டு காலி பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக்கை விவசாய நிலத்தில் வீசி செல்வதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும், மேலும் அவ்வழியாக செல்லக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவர்கள், பெண்கள் குடிமகன்களால் மிகுந்த அவதி அடைவதாகவும், இதுகுறித்து ஆட்சியர் முதல் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் புகார் அளித்தும் இதுவரையிலும் மின்னூர் கிராமத்தில் உள்ள அரசு மதுபான கடையை அகற்ற அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி மின்னூர் பகுதி கிராம மக்கள் இன்று காந்தி ஜெயந்தியை ஒட்டி நடைபெற்ற கிராம சபா கூட்டத்தை புறக்கணித்த அரசு மதுபான கடையை அகற்றக் கோரி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் ஆம்பூர் கிராமிய காவல்துறையினர் மற்றும் ஆம்பூர் வட்டாட்சியர் ரேவதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இதுகுறித்து அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் உண்ணாவிரத போராட்டத்தை கிராம மக்கள் கைவிட்டனர்.